கடவுள் என்பவர் சர்வ வல்லமை வாய்ந்தவர் மற்றும் அன்புமயமானவர் என்று சொல்கிறோம். கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று புனித பைபிளில் வருகிறது. தவிர உபன்யாசம் செய்பவர்களும் பகவான் கொடுக்க இரண்டு கைகளையும் நீட்டி காத்து கொண்டிருக்கிறான் என்று சொல்கிறார்கள். ஆனால் நமக்கு அவ்வாறு நடக்கவில்லையே. விவேகானந்தர் ரயில் பயணம் செய்து கொண்டிருந்த போது அவருக்கு எதிராக உள்ள ஒரு பணக்காரர் ரயில்வே ஜங்ஷன் வந்ததும் காசு கொடுத்து உணவு வாங்கி சாப்பிட்டார். அவர் விவேகானந்தரை பார்த்து ஏளனமாக, என்னிடம் காசு இருக்கிறது, நான் நினைத்ததை வாங்கி சாப்பிடுகிறேன், உன்னால் அப்படி முடியுமா? நீ காசு வைத்து கூட காசு வைத்து கொள்ளக்கூடாது அல்லவா என்று எள்ளி நகையாடினார். இதற்கு சுவாமி விவேகானந்தர் கேட்டார், உன்னிடம் காசு இருக்கிறது, எல்லாம் வாங்கி கொள்ளலாம் என்கிறாயே, லட்டு ரசகுல்லா கிடைக்குமா என்றார். அதெல்லாம் ரயில்வே ஸ்டேஷனில் கிடைக்காது என்றார். இப்போதானே நீ சொன்னாய் காசு இருந்தால் எல்லாம் வாங்கலாம் என்று, ஆனால் இப்பொழுது வாங்க முடியாது என்கிறாய், ஏன் இந்த முரண்பாடு என்றார். ஒரு சில நிமிடம் கழித்து ஒரு நபர் இரண்டு கைகளிலும் இரண்டு சாப்பாட்டு கேரியர், இரண்டு தட்டு கொண்டு வந்து சுவாமி விவேகானந்தரிடம், ஐயா, உணவு கொண்டு வந்து கொடுத்திரு கொண்டு வந்துள்ளேன், சாப்பிடுங்கள் என்று சொல்லி அவர் முன்னால் ஒரு தட்டை பரப்பி அந்த பணக்காரர் என்னென்ன சாப்பாடு ஐட்டம் வாங்கினாரோ அதெல்லாமே இவர் கேரியரிலிருந்து பரப்பி சாப்பிட சொன்னார். இதன் பிறகு விவேகா விவேகானந்தர் லட்டு ரசகுல்லா கொண்டு வந்திருக்கிறாயா என்று கேட்டவுடன், ஆமாம் சாமி, கொண்டு வந்திருக்கிறேன் என்று அவர் லட்டு ரசகுல்லாவும் கேரியரிலிருந்து பரிமாறினார். எதிரே இருக்கும் பணக்காரரை சுட்டி காட்டி, அவரிடம் பணம் இருந்தும் இவையெல்லாம் வாங்க முடியாதாம், அவருக்கும் கொண்டு வந்திருக்கிறாயா என்றார். ஆமாம் என்று அவருக்கும் ஒரு தட்டை போட்டு இவைகளை பரிமாறினார். விவேகானந்தருக்கு அப்பொழுது தேவை அவர் ஒரு சாப்பாடு தவிர இரண்டு நபர்களுக்கான ரசகுல்லா லட்டு. இவை அவர் இருக்கணும் இருக்கும் இடம் தேடி வந்தது. இதற்கு அவர் பத்து இருபது வருடம் கடுமையாக தவம் செய்தார்.
நமக்கும் அவ்வாறு நடக்க ஏக்சியம், அதாவது எல்லோராலும் சரியென்று ஒப்புக்கொள்ளப்பட்ட வாக்கியங்கள் நமது உதவிக்கு வருகின்றன. ஒரு ஏக்சியம் என்ன சொல்கிறது என்றால், இயற்கை குறுக்கு வழியைத்தான் வைத்துள்ளது. உன்னால் பத்து இருபது வருடம் இமயமலையில் உட்கார்ந்து தவம் செய்ய முடியாதுதான், நான் குறுக்கு வழி சொல்கிறேன் என்று ஷேக்ஸ்பியர் மூலமாக நமக்கு இயற்கை ஒரு செய்தியை அனுப்பியுள்ளது. அது என்னவென்றால், abandon all remorse, never pray more. அதிகமாக பிரார்த்தனை செய்யாதே, வருத்தப்படும் விஷயங்கள் மனதிற்கு வந்தால் அவற்றை ஒரேடியாக துரத்தி அடித்து விடு, இவ்வளவுதான். இதை தொடர்ந்து ஒன்றிரண்டு மாதங்கள் செய்து வர உங்களுக்கும் எப்பொழுது என்ன இன்றியமையாதது தேவையோ அது எவரோ வந்து உங்கள் வீட்டில் கதவை தட்டி கொடுப்பார். தவிர எந்தவித மருந்து பத்தியம் இல்லாமலும் உங்களது நோய்கள் முழுவதுமாக ஒன்றிரண்டு மாதங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக முழுவதும் குறைந்துவிடும். இந்த வருத்தத்தை விரட்டிவிடு என்று ஷேக்ஸ்பியர் எழுதிய வார்த்தைக்கு நான் விளக்க உரை எழுதியுள்ளேன். இந்த புத்தகம் தபாலில் பெற ரூபாய் நூறு G-pay அனுப்பவும். ஷேக்ஸ்பியர் உண்மையையே பேசினார். எல்லோரும் எல்லா எழுத்தாளர்களும் ஷேக்ஸ்பியரை மேற்கோள் காட்டி எழுதியுள்ளார்கள். ஆனால் ஷேக்ஸ்பியர் எந்த எழுத்தாளர் எழுத்துக்களையும் மேற்கோள் காட்டவில்லை. ஏனா ஏனென்றால் இவர் உண்மையை பேசினார். ஆகையால் வேறு எவரையும் மேற்கோள் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற எல்லோரும் பொய் சொன்னார்கள், பொய்யை எழுதி கொண்டார்கள். ஆகையால் சிறிதளவாவது உண்மை சொல்லாவிட்டால் வாசகர்கள் நம் மீது கல்லை விட்டெறிவார்கள் என்று ஷேக்ஸ்பியரிடமிருந்து சில உண்மைகளை இரவல் வாங்கி மேற்கோள் காட்டினார்கள். இந்த வருத்தத்தை அறவே விரட்டிவிடு என்பதை நாம் தினசரி அடிக்கடி பிராக்டிஸ் செய்து வந்தால் விவேகானந்தருக்கு நடந்தது போல் நமக்கும் நடக்கும். Nature works in short ways. இயற்கை குறுக்கு வழியைத்தான் வைத்துள்ளது என்று ஏக்சியமேட்டிக் ஸ்டேட்மெண்ட், அதாவது எல்லோராலும் சரி என்று ஒப்புக்கொள்ளப்பட்ட வாக்கியம் சொல்கிறது. இதைத்தான் நான் இங்கு பதிவிடுகிறேன். உங்களுக்கு எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும், எவ்வளவு வருடமாக இருந்தாலும், நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவு உங்கள் நோய்களை சிறிது சிறிதாக இரண்டு மூன்று மாதங்களில் முழுவதும் குணமாகிவிடும். அதற்கு Shakespeare வழிகாட்டுகிறார். வருத்தமான நினைப்புகள் வந்தால் அவற்றை அறவே ஒதுக்கிவிடுங்கள். இதுதான் உங்கள் நோய்கள் குணமாகுவதற்கு குறுக்கு வழி. தவிர நீங்கள் எங்கும் அலுவலகத்தில் போய் வேலை செய்யாமல் உங்களுக்கு எப்பொழுது என்ன தேவையோ, அது பொருளோ பணமோ, அதை எவரோ உங்கள் வீட்டு வாசலில் வந்து நின்று கொடுத்து செல்வார். எனது புத்தகத்தை படித்த பலரது வாசகர்கள் அனுபவம் இதுதான். நன்றி, வணக்கம்.